சாரிடா தங்கம், இனிமே நம்ம ரெண்டு பேரால பேச முடியாது. எங்க வீட்டு நம்ம பேசுறது எங்க வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சு மாட்டிவிட்டா போடா.
என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் போய் சம்பாரிச்சிட்டு வந்து உனக்கு சோறு போட்டால் குண்டான் குண்டானா
நீ வா, இப்ப வந்து பேசு. நான் பே
பண்ணிக்கிட்டு நான் சம்பாரிச்சு போடுறத குண்டான் குண்டானா தி- சோறு வலிச்சு வலிச்சு தின்னுக்கிட்டு.
அதை தான்டா கேக்குறேன் நானு. யாருடாவா யாரவா யாரு
இது என் போன் இல்லை உன் போன், அது யார் சொல்லுவா? மெயினா
பண்ணாத, எதுவுமே பண்ண நல்லா பேசுறவன கூட இந்த
அப்ப நீ தாண்டி எனக்கு வேணும்.
என்னங்க என்னங்க உங்க பொண்டாட்டி போன்ல இருக்கு.
யாரை கேட்டுட்டு நீ தீபா அட்டன் பண்ண நீ போடி. போச்சு, தனித்தனியா வந்துருச்சு.
யாருக்கு யாருக்கு மூடிட்டு எங்க அப்பா வீட்டுக்கு கூட்டு போடா. நாலு மாசமா கேட்டுட்டு இருக்கிறேன். திண்டுக்கல்லுக்கு வரியா திருநெல்வேலிக்கு வரியான்னு ஆடிட்டு இருக்கிறோம். மூடிட்டு
போயிட்டா.
அதை ஃபர்ஸ்ட் சொல்லவே இல்லையா?
ஆமாம்மா இப்ப
அப்பாவை மரியாதையா சாப்பிடுறது கூப்பிடணும்.
அப்பா சாப்பிடு அப்பா மரியாதையா.
டேய், கண்ணு முன்ன தெரியுதா இல்லையாடா உனக்கு? என் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னடா பண்றது? நான் பூத்தியா கீத்தியா ஏதாவது வச்சிருந்தாலும் பரவாயில்ல. போச்சா? வா எங்க பஸ்ல இருந்து அப்படியே சுத்திக்கிட்டு போய் அப்படி விழுந்து. ஆ, இந்த ஊர்ல எவனும் பொண்ணு கொடுக்கல.
என்னடா பண்ண கேட்காதே.
பொண்ணுக்கு தான் உன்னைய கல்யாணம் பண்ணேன். ரெக்கார்ட் ஆயிடுச்சு. உன்ன மாதிரி குறுக்கு புத்தியெல்லாம் அவளுக்கு அவளுக்கு இல்லை எனக்கா. தையல் கிளாஸுக்கு போகும்போது
ஃபீஸ் கட்டினா
உன்ன மாதிரி குறுக்கு புத்தியெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. அவ யார் தெரியுமா? என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு. சின்ன வயசுல இருந்தே பழக்கம். ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தா.
தையல் கிளாஸ் போகும்போது
கட் பண்ணு. ஏன்டி ராவடி பண்ற? எங்க போனாலும் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு இம்சை பண்ற. நான் எங்கேயுமே போகல, ஆத்துல போ ஆத்து நான் எங்கேயுமே போகல, ஆத்துல உழுவு போறேன்.
ஆத்துல
என்னடி தோசை கரண்டி வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறா? இரு இரு.
அது ஒண்ணும் இல்லைங்க. ஏன்?